வினை நாம செய்தது. அது அந்த கணக்கு மட்டுமே உலகத்தில் நீங்கள் வியந்து பார்க்கக்கூடிய இடம் அதுதான். எங்கே எப்படி என்ன ஏது நீங்கள் எவ்வளவு ஆராய்ச்சி பண்ணினாலும் அதில் நாம் ஒரு தெளிவுக்கு, என்ன தெளிவுக்கு வரலாம்? தருவது இறைவன் என்ற தெளிவுக்கு வரலாம். செஞ்சு வச்சது நாம தான் தெளிவுக்கு வரலாம். அதுக்கு மேலே இது வந்தால் இப்படி ஆயிருமா, அது வந்தால் அப்படி ஆயிருமா, அது அப்படி ஆயிருமா, இப்படி நீ என்ன கணக்கு போட்டாலும் நீங்கள் போகிற கணக்குக்கு மேலே தான் அது போகும். அந்த கணக்கை நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் ஏன் கஷ்டப்படுவாங்க? கஷ்டப்படாமல் பெருமானே காப்பாற்று, பெருமானே காப்பாற்று, எனக்கே தெரியுது நான் கொஞ்சம் நெஞ்ச பாவத்தெல்லாம் பண்ணலைன்னு எனக்கே தெரியுது. நான் இப்போ ஒன்றும் கேட்கல, அது மொத்தமாக தள்ளுபடி பண்ணணும், பரவாயில்ல கொஞ்சமாவது தள்ளுபடி பண்ணியா, டேய் அப்போல்லாம் பண்ண முடியாதுடா அப்படின்னு. சரி.